ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா காஞ்சி காமாட்சி அம்மா ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா காஞ்சி காமாட்சி அம்மா நீ சிரித்தால் நீ சிரித்தால் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா அடி அன்னபுரணி உனக்கு அன்னம் மூட்டவா உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தூளியாட்டவ ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா காஞ்சி காமாட்சி அம்மா மருவத்து ரோம் சக்தி சங்காளே பாலூத்தி நீ என்னை வளர்த்தாயம்மா சமயபுறம் மகமாயி சேலையிலே தொட்டில் கட்டி தாளாட்டு படித்தாயம்மா தில்லைக்கு சிவகாமி குங்குமம் வாங்கி வைத்தாயே திருக்கடவுரபிராமி பூவாலே சடை முடித்தாயே தேனாண்டால் கையாலே தாலி வாங்கி வருவாயம்மா காஞ்சிபுரத்திலே எனக்கு புடவை வாங்கினாய் கருமாரியிடம் கழுத்து மணிகளும் வாங்கினாய் ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சியம்மா அம்மா காஞ்சி காசி விசாலாட்சி கோயிலில் எனக்காக கால் கொழுசு நீ வாங்கினாய் காலகஸ்தி நானாம்பால் பாதத்தில் வைத்தெடுத்து கைவளையல் போட்டாயம்மா கண்ணாத்தா கையாலே கம்மல் வாங்கி தந்தாயே மூக்குத்தி நான் போட முகாம்பிகையை கேட்டாயே பன்னாரி அம்மனிடம் நீ பதக்கம் வாங்கி தந்தாயம்மா பாலசுந்தரி சுந்தரி வடிவில் பாண்டியாடினாய் நான் பாட்டு பாடினே நீயோ பரதம் ஆடினாய் ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சி அம்மா அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா காஞ்சி அம்மா நீ சிரித்தார் நீ சிரித்தாள் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் முட்டவா உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தூளி ஆட்டவா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பாய்